நம்ம கட்சி மேல மக்கள் கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போறதே தேர்தல் களப்பணியில பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்க தான் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம் நம்ம ஏன் வந்திருக்கோம் எதுக்கு வந்திருக்கோம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அமைக்க போறோம்ங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க கண்டிப்பா கேட்பாங்க உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் ஆனா நீங்க யாரு நீங்க எப்படிப்பட்டவங்க உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும் நம்ம என்ன இல்லை மனசுல நேர்மை இருக்கு கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு லட்சியம் இருக்கு உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு பேசுறதுக்கு உண்மை இருக்கு